सरदार जी रुके जी, रुके जी, सरदार जी रुके जी। हमारा गाड़ी में पेट्रोल खत्म होगा भगत सिंह रोड में।
क्या बात है, कहां पे? ठीक है बैठ जा।
आनंद वाह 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 वाह, इधर वाह, வண்டியில
ए, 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 ये किसको लेके आता है? हा?
ये मेरा जिगरी दोस्त है।
जिगरी दोस्त है।
ஆமா சார்.
ठीक है बैठ जा। पुत्र जगह दे।
என்ன மனுஷங்கடா, நாம யாரோ அவங்க யாரோ. ஒரு உதவின்னு கேட்ட உடனே எப்படி செய்யறாங்க பாரு. நாம அப்படி பண்ணுவோமா?
நீ வேற சுமார். இவன் என்னமோ நமக்காக பெட்ரோல் ஊத்தி நம்மள என்னமோ இறக்கி விடுற மாதிரி போற வழியில இறக்கி விட போறான். டேய், இவங்களை பத்தி உனக்கு தெரியாது, பயங்கரமான காரியக்காரனுங்க. பாக்குறது தான் தலப்பாவும் தாடியோட ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கிற மாதிரி நடிப்பானுங்க.
சும்மா
அனாவசியமா இந்த கிழவர்கள்ட்ட போய் தியாகிகள் பட்டியல வைக்க பார்த்த கியா ஹுவா?
என்னடா சொன்ன? நானே கிளம்பிட்டேன். இறங்கடா கீழே. நானும் பாத்துக்கிட்டு வர, உன் இஷ்டத்துக்கு என்ன என்னமோ பேசிட்டு வர. எனக்கு உன்னோட லாங்குவேஜ் தெரியாது நினைச்சிட்டியா? பதினாறு வருஷமா தமிழ்நாட்டுல போலீஸ் ஆபீசர் வேலை பாத்துக்கிட்டு வந்திருக்க தெரியுமாடா? உன்ன மாதிரி எத்தனை பேர் பாத்திருப்ப. எந்த சிங்களா உன்னை ஏமாத்தினா? உன் சொத்தை எல்லாம் புடுங்கிட்டா? Tell me who cheated you?
Sorry sir, அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். டேய் வாய் முடி, சும்மா சொன்னல, பல்ல உடைச்சிருவேன்.
நான் சும்மா இருந்த வாய் பேசிடுச்சு.
சும்மா. சார், ஆபீஸுக்கு நேரம் ஆகுதுங்க, ப்ளீஸ் சார்.
நோ, நீ வேணா வா.
பாப்பாஜி.
ஏன்டா இப்படி ஆக்கித்தனமா பேசி தமிழ்நாடு பேர் கெடுக்கிற?
சார் இப்பே ரொம்ப லேட் ஆயிடுச்சு சார், சீக்கிரமா போகணும், ப்ளீஸ் சார்.
ஓ முகத்துக்காக விடுறேன், உட்கார்.
ம்,
இன்னொரு வார்த்தை தப்பா பேசின தலை திருவி உன் கையில கொடுத்துருவேன் படுவா. உட்கார்.
வாய் முட்டு உட்காரு,
நான் பேச மாட்டேன்பா, நான் ஊமையாயிடுறேன்.
உன் மூத்த ஆவாஸ் கட்டி தா கட் கரெக்ட் வாங்க.
வாயை திறக்க மாட்டா சார். சார்
சர்தார்ஜி,
டேய் சும்மா
பஞ்சாப் நாயெல்லாம் நமக்கு ஃப்ரெண்டுப்பா. சர்தார்ஜி மே ஆயா ஹூம்.
कौन है भाई?
சார் நீங்களா சார்? ஆனந்த் ஆனந்த் சார், ஜீப்ல லிஃப்ட் கொடுத்தீங்களே.
ஆ அச்சா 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 அச்சா, வர வரேன். வாங்க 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 வாங்க. ஆ வணக்கம்.
வணக்கம் சார். உங்க நாய் கடிக்குமா சார்? ரொம்ப குலைக்குது.
உன்னை பார்த்து இல்ல, இது பார்த்துதான். உள்ள வாங்க. என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல சார், மேல வீடு காலியா இருக்குன்னு சொன்னாங்க.
வாடகைக்கா?
ஆமா சார்.
நான் ஒன்னும் அட்வர்டைஸ் பண்ணலையே.
பேப்பர்ல ஒண்ணும் அட்வர்டைஸ்மெண்ட் வரல. பக்கத்துல எஸ்டிடி பூத்து வச்சிருக்காரு கோணவாய் சிங்கு, அவர் தான் சொன்னார்.
டேய்
உன் வாய் விடவா கொணையா இருக்கே.
எனக்கு பரவாயில்ல, அவருக்கு
டேய் சும்மா ரெண்டா.
பாப்பாஜி
பால்கார பஞ்சாப பத்தி பாட போறேன்.
என்னங்க இது வேஷம்?
வேஷம் இல்லைங்க, இந்த ஊர்ல பிசினஸ் பண்ணோம்னா இப்படி இருக்க வேண்டியதா இருக்கு. எங்க ஊர்ல இந்த கையில பால் ஊத்துனா இந்த கையில காசு வாங்கலாம். ஆனா இந்த ஊர்ல பாலை ஊத்துனான அதை டீ ஆக்கி காப்பி ஆக்கி வீவா ஹார்லிக்ஸ் பூஸ்ட்னு போட்டு குடிச்சு டேஸ்டா இருந்தாதான் கில்பாவே தராங்க. பன்னெண்டு வருஷமா இந்த பஞ்சாப்ல குப்பை கொட்டிட்டு ஊருக்கு போலான்னு பார்த்தா இவன் வந்து இங்க நிக்கிறான்.
நீங்க எங்களுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அதுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்?
ஒண்ணும் செய்ய வேணாம். உங்க அப்பாவுடைய முழு மூஞ்சிய பாதி மூஞ்சி டர்பனும் பாதி மூஞ்சிய தாடியும் மீசையும் மறைச்சிருது. இன் பிட்வீன் கேப்ல ரெண்டு கண்ணு இருக்கு.
லூசு.
அதுல என்ன எக்ஸ்பிரஷன் கொடுக்கறாருன்னு இந்த பஞ்சாபுக்கே புரியல. அது என்ன எக்ஸ்பிரஷன் நீங்க கில்போத்திரியா சொன்னா நாங்க ரெண்டு பேரும் பல்போ ஆயிடுவோம்.
டேய் சும்மாரா.
சரி நான் வரேன், டைம் ஆச்சு. முஜே கேத்தி ஜானா.
ஓகே,
ஹெல்போத்தி சில்போத்ரா கல்மசரி பல்கோசியா
பாத்து போ. டேய் ரொம்ப பசிக்குது, வாடா போய் சாப்பிடலாம்.
भूख लगता है? कोई बात नहीं. நம்ம ஃப்ரெண்டு ராஜ்பிரீத் இருக்கானே, அவனுடைய ஒன்னுட்டு மச்சின்ச்சு கல்யாணம். அங்க போனா கண்ணுக்கும் வாய்க்கும் சூப்பர் விருந்து கிடைக்கும். பல்ப்.
ਸਵੇਰੇ ਸ਼ਾਮੀ ਮੇਰੇ ਨਾਲ ਤੂੰ ਲੜਦੀ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਤੈਨੂੰ ਹੋਰ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਹੈ?
ਫਿਰ ਵੀ ਸਿਰ ਤੇ ਚੁੰਨੀ ਬੰਨ੍ਹ ਕੇ ਪਈ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਇਸ ਵਿੱਚ ਮੇਰਾ ਕੀ ਕਸੂਰ ਹੈ?
ਕੰਮ ਕਰਦੀ ਹੈ ਤੂੰ, ਨੌਕਰਾਨੀ ਦੇ ਭਰੋਸੇ ਕਿਉਂ ਬੈਠਦੀ ਹੈ? ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਇਹ ਸਭ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਹੈ, ਸਮਝੀਏ?
இத பாருங்க சர்தார்ஜி, சும்மா ஆள் ஆளுக்கு லவ லவன் கத்தாதீங்க. நான் சோறாக்குறது உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓடி போயிடு நான் ஏன்னு சொல்லிடுங்க. அதுக்காக ஆளு மேல ஆளு நெய்யா பியான்னு என்ன திட்டாதீங்க. நான் என்னமோ உங்க வீட்டு வேலைக்கு வார வாரன்னு சொன்ன மாதிரி நீங்க தானே என்ன கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டீங்க. பாப்படாய்க்கு பழத்திலே பண்ணு ரொட்டி வித்திருந்தா கூட ராசாத்தி மாதிரி இருந்திருப்பேன். அங்கேயே என் மச்சான கட்டிக்கிட்டு மகாராணி மாதிரி வாழ்ந்திருப்பேன். உனிமே நீங்க என்ன திட்டுறதா இருந்தா எங்க ஊர் பாஷையில தான் திட்டணும். இந்த கண்டிஷனுக்குலாம் நீங்க ஓகேனா நான் இங்க இருக்கிறலப்பா. கே போல்ட்ட பாப்பா இல்ல அம்மனே.
அரே பாபா, இவ சொந்தக்காரங்களா? நான் சரியா கவனிச்சு அனுப்பலையா? வர வர என்ன உங்களுக்கு பிடிக்கலையாங்கிறா. இத்தனை வருஷம் கழிச்சு இவளை எனக்கு பிடிக்காம போவதா? இது எல்லாம் யார்கிட்ட போய் நான் சொல்றது?
நீ பஞ்சாபி கத்துக்கோனாலும் கத்துக்க மாட்டேங்கிற, தப்பு தப்பா வேற புரிஞ்சுக்கிற. என்ன கயல்விழி?
உன் கை ருசிக்கு நாங்க எல்லாரும் அடிமையாய் தானே உன்னை இங்க கூட்டி வந்திருக்கோம். உன்னை திட்டுவோமா மணி?
அப்படின்னா நீங்க என்ன திட்டலன்றீங்களா?
ஆஹா, Okay okay.
அப்ப சரி, நாம காம்ப்ரமைஸ் ஆயிடுவோம்.
நமஸ்தே.
நமஸ்தே. கோன் ஹே?
हम नया है, इस घर के ऊपर रहने को आया है। आ, सरदार जी अंदर है।
ஐயா, ஆரோ ரெண்டு பேரும் சாமான் சட்டோட வந்திருக்காங்க.
வந்துட்டாங்களா? போய் மாடி போர்ஷன் க்ளீன் பண்ணி கொடு.
சரி.
மச்சான் நம்ம ஐட்டம்டா.
டேய் வந்த இடத்துல இதெல்லாம் தப்பு, சுமார்.
பாவாடராயா, அவனுக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டமா? இது உனக்கே அடுக்குமாடா?
சாரிங்க. ஏனுங்க நீங்க நம்ப ஊருங்களா?
ஏறுங்க. ஆங்க.
ஆஹா.
உங்க பேரு?
கையல் விலிங்க.
கயல் விழி. கயல்லாம் மீன், ஐ மீன் மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன் படத்துல வர லதா அண்ணி பேரையே வச்சிருக்கீங்க.
I am Pavadarayan from Panruti.
ஆஹா,
நாம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டோம். அப்ப நீங்க
ஆரம்பிச்சிருவீங்களே உங்க தலைவாரித்தனத்தை. முதல்ல பேர கேப்பீங்க, அப்புறம் ஊரை கேப்பீங்க, அப்புறம் சைக்கிள் கேப்ல உள்ள நுழைவீங்களே. பிச்சு போடாக்க. எதா?
பேருக்கு என் வழி தனி வழி.
நான் பேங்க் போறேன், ஒன் ஹவர்ல வந்துருவேன். அமிர்தா, इन्हें जो चाहिए बेटा जरा ख्याल रखें।
பாபுஜி, हाँ जी।
Okay see you Anand, bye bye.
Okay sir, thank you, Hi.
Anand, things எல்லாம் வந்துச்சுல்ல?
ம், thanks, ரொம்ப thanks.
ஆ,
Amrita पुत्र
அப்புறம் உனக்கு
ம்,
tiffin भूल गए।
Hello mister,
Yes madam.
Condition எல்லாம் உனக்கு தெரியும்ல? தலையாட்டுறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. போன் இருக்கிறது எங்க யூஸ்க்கு மட்டும்தான். நம்பர் இருக்குன்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாது. ம், வந்தமா தங்கனமானு போறது வரது கூட தெரியக்கூடாது. புரிஞ்சுதா?
மேடம், இப்ப நீங்க தமிழ்ல பேசுனீங்க, உங்களுக்கு தமிழ் கூட தெரியுமா மேடம்?
உலகம் ஒரு நாடக மேடை, அதுல நாமெல்லாம் ஒரு நடிகர்கள்னு ம.பொ.சி சும்மாவா சொல்லிட்டு போனாரு. அத ம.பொ.சி சொல்லலையே.
இந்தா தொப்பி, அங்க என்னமோ பால்காரன்னு சொன்னீங்க, இங்க என்னமோ கூத்துக்காரங்க மாதிரி நாடகம் கிடகன் பெடாத்திட்டு வரீங்க. எதையா உண்மை?
சும்மாருமா, நானே சிக்கல மாட்டிட்டு இருக்கேன், நீ வேற.
உம், எனக்கு என்னமோ ஆரம்பத்துல இருந்தே உன்னை பார்த்தா ஒரு டவுட்டா இருக்குது. நீ யாருகிட்ட வேணாலும் டிமிக்கி கொடுக்கலாம், ஆனா எங்க ஐயா கிட்ட உன் சாயம் வெளுத்து போயிரு.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல ரெண்டு மூணு ஐயாக்கள் இருக்காங்க. நீ எந்த ஐயாவை சொல்ற?
எங்க சின்னையாவ சொல்ற.
நலம் நலமலிபிகள் போ நீ இங்கு நான்.
ए, इधर आओ।
நமஸ்தே நமஸ்தே.
कौन हो तुम?
நாம் தூத்வாலா மேல குடுத்தனே இருக்கும்.
Tamilians. What is this?
This is turban.
Remove that.
Sir, உங்க ஊர்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுதான். அதனால தான் நான் அதை போட்டுட்டு இருக்கேன். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்படியே தான் போட்டுக்கோ.
Thanks.
டேய், இவர் யாரா?
இவரு அமிர்தாவோட அண்ணன். தேச்சி பல் தேச்சி நாளானதே துர்நாற்றமே என் வாயிலே பல் தேச்சி.
கொண்டையில ஓரவன. யோ வெண்ண வெண்ண, ஐநூறு ரூபாய முள்ளங்கி பத்த மாதிரி வாங்கி உள்ள சொருவிட்டு நூறு ரூபா நூறு ரூபாங்கறியா? மவனை பேத்து போடுவேன். எடா என் காசு, ஐயடி என் காசு குடுடா. ஐயோ, எங்க வீட்டுல போய் நான் என்னத்தடா சொல்லுவேன்? அடே, ஏதாவது ஒண்ண சொல்லுடா, என் காசை குடுடா.
கயல் ஹாய் கயல்.
அரே வாலா தூது வாலா ஆவோ.
ஆயிட்டேன் ஆயிட்டேன். கயல் கியாவா?
நல்ல சமயத்துல வந்த தூத்து, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
<laughs> நான் எப்பவுமே நல்ல சமயத்துல தான் வருவேன். நான் வந்தா எல்லாம் நல்லதா தான் நடக்கும். கயல், இந்த இடத்துல நான் உன்னை தனியா சந்திக்கிறது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த இடத்துல நம்ம என்ன வேணாலும் பேசலாம், யாருக்கும் புரியவே புரியாது. இல்லடா <laughs> பாத்தியா?
सत श्री अकाल जी।
எப்பா, நான் ரொம்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். தான் நிக்கிறான் பாரு இந்த டெல்லி அருமை. ஐநூறு ரூபாய வாங்கிட்டு பாக்கி கேட்டதுக்கு பத்து ரூபாய் திருப்பி கொடுக்குறான். நான் தொண்ணூறு ரூபாய்க்கு தான் காய் வாங்கினேன். இவன் நீ நூறு ரூபாய் தான் கொடுத்தேன்னு சொல்லி என்ன ஏமாத்துறான். நீதான் ஹிந்தி பஞ்சாபி எல்லாம் பேசுவில்ல, எதையாவது சொல்லி அந்த காசை புடிங்க கூடப்பா.
அவ்வளவுதானே? தேக்கோ.
உன் பாபி வைத்தர கஷ்டப்பட்ட புண்ணியமத்திர குண்டமத்திரா சுத்தமரே கும்பத்திரே குத்தாமி இவரே கிச்ச கத்தி மாத்த வீர மூத்த மீஷ பக்கா திரு குச்சோ குன்ன திராட்ச மிதரா மாத்த பீக்கி முப்பத்திர மப்பாத்திகரா சரா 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 வர கூமனி குப்பா குத்தி காரமுத்தக்கு சோதமரா கத்திஜி மொம தியகிச்சே மம திரு முள்ளாக்கிட்டே கிஷ் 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 மத்தாகா சுத்தமாடே குப்பதரா குதமிரே கிச்ச பத்தத்ரே ஏகரகர பெகுத்வாரே பியாரே குண்டலாக்கிறதே காக்கா நகர பச்சை போடா எச்ச பைசா தேவ் பைசா லாவ் பைசா லாவ் வா வா
அவை लड़ रहे हैं। अच्छा अला दफा हो।
ஐ காசு கொடுத்துட்டானே, நம்ம திருப்பி பாக்கி கொடுக்க வேண்டாமா?
திருப்பி பார்க்க முடியாது. வா நீ வா. பர்தேசி பர்தேசி வரட்டா?
நானும் பதினஞ்சு வருஷமா இந்த ஊர்ல இருக்கேனப்பா. ஆனா ஒரு நாள் கூட எங்க சர்தார்ஜி வீட்டுல இப்படி ஒரு பாஷை கேட்டதே இல்ல. அப்படி என்ன தப்பா பேசுன?
உண்மையை சொன்ன.
புரியலையே.
அவன் உனக்கு புரியாத பாஷையை பேசி உன்னை ஏமாத்தனா, நான் அவனுக்கு புரியாத பாஷை பேசி அவனுக்கே கடுக்கா கொடுத்துட்டேன்.
அப்படி என்ன பாஷை பேசுன?
பாஷை ஏன் பாஷை சல்பான்ஸ்கி கோல்.
ஓ ஜில்பான்சா பல்பா ஐ குட்டி குட்டி சம்பா.
சல்பான்சி பல்பி.
ஐயோ விழுந்துருச்சு, சாரிங்க. அண்ணா அந்த ஒட்டகத்தை எடுங்க. யோ வெண்ண ஒட்டகத்தை கேட்டா குதிரையை குடுக்குற, அப்ப குதிரையை கேட்டா ஒட்டகத்தையா குடுப்ப? லொல்லப்பா. ஏ ஏ ஏ சம லேலா. ஆ குட குடப்பா. கித்தனா பைசா? How much rupiah?
Six fifty.
ஆ டம்போ புரானே. ஏப்பா உயிரோட இருக்கிற ஒட்டகத்தோட விலைய சொல்ற, நான் கேட்டது பொம்மை ஒட்டகத்தோட விலை. கித்தனா பைசா?
Six fifty.
அப்ப உங்க வீட்லயே வச்சுக்கா. அத்தை எடுப்பா, அத்தை எட.
क्या
இவ ஒருத்தா கியா பியான்னு உன்னோட பெரிய லொல்லா இருக்குதப்பா. அதை எடுறா வெண்ண, அதை எடு.
ठीक ठाक है।
ஐயா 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 இது நல்லா இருக்கு, இது எனக்கு பிடிச்சிருக்கு, வாங்கிட்டுமா?
अच्छा अच्छा, ए ए क्या பேசிட்டு இருக்கல பாபடி பாபா போ, அப்புறமா பார்க்கலாம். ਪਿਛਲੀ ਵਾਰ ਜਦੋਂ ਜਸਵਿੰਦਰ ਦੇ ਵਿਆਹ ਤੇ ਮਿਲੇ ਸੀ, ਅਸੀਂ ਸਾਰੇ ਬੈਠੇ। ஏய் உடனே மூஞ்சி தூக்கி வச்சிட்டியா? அவன் ஏன் அப்படி சொன்னா? நாங்க யார்கிட்ட பேசியிருந்தா தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்?
அதோ நிக்கிறானா அந்த பையனை பாரு, அவன் தான் அமிர்தா வைக்க போறான்.
சூப்பரா இருக்காருயா, அமிர்தா அம்மாவுக்கு பொருத்தமான ஜோடி. என்ன அந்த தாடிய பார்த்தாதான் எங்க ஊரு மரத்தடி சாமியார் மாதிரி இருக்கிறாரு. இல்ல தாடி கட் பண்ணிட்டா சரியா போயிடும். சூப்பர்.
நூறு வருஷம் இல்லடா, ஆயிரம் வருஷம் சொல்லு. என்ன தனியா உட்கார்ந்து புலம்புற அளவுக்கு வந்துட்ட? டேய், இந்த அமிர்தாவை பார்க்க தான் தமிழ்நாட்டுல இருந்து பஞ்சாபுக்கு வந்த. இங்க வந்து அவ வீட்டுல தங்கிட்டு தினமும் அவளை பாத்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த போட்டோ? டேய், மனசுல என்ன பெரிய ஓவியர் எம் எஃப் ஹுசேன்னு நினைப்ப? மாதுரி தீட்சத்தை மாடலா வரைஞ்சிருக்கியா? டேய், இதெல்லாம் எவன் உசுர கொலை வாங்கறதுக்குடா? அந்த பெரிய சிங்கம் சின்ன சிங்கம் நினைச்சா என் தேகமெல்லாம் நடுங்குது. அவங்க வாளுக்கு என்ன காவு கொடுக்காம விடமாட்ட போல இருக்கு. மச்சான், ஒரு விஷயம் சொல்றேன், தயவு செய்து இந்த போட்டோவை கிழிச்சு போட்டலாம்.
விடுறா, என்ன நடந்தா நான் பாத்துக்கிறேன், விடு.
டேய், பின்னாடி நடக்கிற விபரீதம் பத்தி உனக்கு தெரியாது. கிழிச்சு போட்டுறா.
ஒண்ணு நடக்காது, விடு. வேணாம் நான்
என்ன வாலு ரத்த காவுன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிலநடுக்கம் பூகம்பம் வந்ததுல, அதுல நாங்க ரத்த காயம் படாம தப்பிச்சிட்டோம்னு சொன்னோம்.
ஆஹா, நான் என்னமோ கடா வெட்டி முடி கூட பொங்க வைக்க போறீங்களாக்குன்னு பார்த்தேன். ஆமா, அது என்ன போட்டாவு? சாமி போட்டாவா?
அத நீங்க பாக்க கூடாது. அது அப்படியே மர.
அப்படின்னா நான் அதை பார்த்தே ஆகணும். தொற தொறப்பா.
ஐயா மர.
அட தள்ள தொறப்பா.
ஐயா பாபா, ஐயோ
வேணாம், விடுங்க.
நான் பார்த்தாகணும்.
அட விடுங்க, வேணாம் சொல்றேன், விடுங்க. ஐயோ பாடுறேன், புடுடா, டேய். ஐயோ
அடங்கொப்புறானே. ஏய், ஊரு விட்டு ஊரு வந்த உட்டாளக்கடி பசங்களா, உங்களுக்கு என்ன ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவீங்க? ஓஹோ, இதுக்கு தான் இங்க வந்து டேரா போட்டிருக்கீங்களா? ஏய், விட மாட்டேன் மவனுங்களா, விட மாட்டேன்.
வேணாங்க, நான் சொல்றேன்.
இதை இப்பயே போய் ஐயா கிட்ட போட்டு குடுக்கல என்ற வேற கையில் விழி இல்ல. வர்றேன்டா, வர்றேன்.
ஐயோ வேணாங்க, வேணாங்க, நான் சொல்றது கேளுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இது சாதாரண விஷயம் இல்ல, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். மூணு உயிர்.
ஆமாங்க, உங்களுக்கு நான் விளக்கமா சொல்றேங்க, ப்ளீஸ்.
கயல், உன் காலை வேணா பிடிக்கிற, நீ நம்பால் இல்ல.
என்ன நம்மால நோமால கைய கால புடிச்சா விட்டுருவ நினைச்சீங்களா? இந்த வியாபாரத்துக்கு என்ன கூட்டு சேர்த்தாதீங்க. இப்பவே போய் சர்தார் ஜெயா கிட்ட சொல்லல என்ற பேர்.
ஐயோ வேணாங்க, நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
நில்லு நில்லு. ஏய், என்னடி ஜமுக்கு அடிக்கிற? சொல்லுவியா? போய் சொல்லு.
டேய் அப்படி பேச
சுமாரா. ஏய் மாவள, நீ மட்டும் சொல்லிட்டே வச்சுக்க, நாளை காலையில் இந்த பஞ்சாப் பேப்பர்ல தமிழ் பெண் படுகொலை நாற்பத்தி ஏழு இடத்துல குத்தி கொன்னுட்டாங்கன்னு நியூஸ் வரும். அந்த நியூஸ படிக்கிறதுக்கு நீ உயிரோடு இருக்க மாட்ட. போய் சொல்லு, சொல்லு.
யாருகிட்ட இந்த லவுட் எல்லாம் விடுற? நீ மிரட்டுனா நான் மிரட்டுறேன் நினைச்சியா? என்ன யாருன்னு நினைச்சா? ஏய், கோயம்புத்தூரும் பஞ்சாபும் மிக்சிங். ஒரு கெட்டு விட்டான்னு வையே, பண்ருட்டில போய் படுத்துக்குவேன். போட்டாங்க போட்டா.
ஏங்க சொல்றா, ஏங்க.
பால் விக்கிற உனக்கு இவ்வளவு ஏத்தம் இருந்தா சோறாக்குற எனக்கு எவ்வளவு லொல்லு இருக்குன்னு காட்டுறேன்.
கயல் கயல், ஐயோ ஐயோ போறாள.
ஏய், விட மாட்டேன்டா, உன்னை ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன்.
இதுக்குதான் அப்பவே சொன்னேன், ஏய் அவனுங்க வரத்துக்குள்ள கீச்சு போட்டல கொண்டா.
ஏய், அவங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறியா? எத என்ன அவனுங்க கண்டம் துண்டமா வெட்டி போறதியா? அட பாவாடராயா, என் பணத்துக்குள்ள என் சொந்தக்காரன் கண்ணுல காட்ட மாட்டான் போல இருக்கு. பஞ்சாபுக்கே பால் ஊத்துன, நாளைக்கு பஞ்சாப் எனக்கு பால் ஊத்த போதுப்பா.
டேய் என்னையும் ஏன்டா குழப்புற? எதுவும் நடக்காது, தைரியமா இரு, வா.
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா. ஏய் ஆனந்த், தூதுவாலா, கதா தரங்கடா,
பண்றதையெல்லாம் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கீங்களா? ஏய், இப்ப திறக்க போறீங்களா? ஓடிச்சிட்டு உள்ள வரட்டுமா?
கதா தரங்கடா. ஐயோ, நினைச்ச மாதிரியே வந்துட்டானுங்களே. டேய் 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 டேய், எழுதுடா எழுதுடா.
ஏய் என்னடா?
டேய் டேய், வாளோட வந்திருக்கானுங்கடா. டேய், எங்கேயாவது ஓடி போயிடலாம், வாடா வாடா, வா வா வா.
ஏய் ஆயா,
ஐயோ, ஏய் ஆனந்த், ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சி படமா வரைஞ்சிருப்ப.
சார் நான் சொல்றது கேளுங்க சார். அவசரப்பட்டு எந்த முடிக்கு வராதுங்க
போடா நாய்.
சார். நான் சொல்றது கேளுங்க சார்.
இத பார்ப்பா, நம்ம அமர்த்தாவ படம் வரைறீங்க, உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
Please don't take this please.
ஏய் தூத்துவாலா படவார் ராஸ்கல், உன்னை கண்டம் துண்டமா வெட்டி கூறு போடலனா என் பேர் சுர்ஜித் சிங் இல்லடா.
ஐயா வயசான போதுங்க, விட்டுருங்க. ஐயா எப்பா, ஐயோ ஐயோ விட்டுருவா, சர்தாஜி மாஃப் கரோ.
திட்டம் போட்டு என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கீங்களா? என்னோட உங்க கதை முடிஞ்சது.
ஐயா என்ன விட்டுரு காந்தா, பார்டர்ல விட்டா சுட்டுருவானுங்க. ஐயா விடுப்பா. ம், தூக்கம் வராம கதி கலங்கிட்டு இருக்க. இவன் என்னடா கும்பகர்ண மாதிரி குரட்டு விட்டு தூங்கிட்டு இருக்கா?
வயிற்றில் இருக்கும் பெண்ணுக்கு மணமகன் தேவை.
எங்க எங்க இன்னொரு தடவை படிங்க.
வயிற்றில் இருக்கும் பெண்ணுக்கு மணமகன் தேவைன்னு செங்கை சீதக்காதி என்றவர் விளம்பரம் கொடுத்திருக்காரு.
காலம் ரொம்ப மாறி போச்சுங்க. வயிற்றுல இருக்க பொண்ணுக்கே இப்ப மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? கலிகாலங்கிறது இதான் போல இருக்கு.
டேய், அறிவு இருக்கா? குவைத்தில் இருக்கும் பெண்ணுக்கு மணமகள் தேவைன்னு போட்டிருக்கேன். பேப்பர் மடிச்சு வச்சுக்கிட்டு வயிற்றில் இருக்கும் பெண்ணுக்கு மணமகள் தேவையா? ஏயா இவன் தான் கூறுகட்டத்தனமா கூவ விட்டுட்டான்னா உனக்கு எங்கேயும் அறிவு போச்சு? மாடு மாதிரி வளர்ந்துருக்க, மண்டையில இருக்கிற மூளையை மறக்க மஞ்ச திணி வேற. போயா போய் வேலையை பாரு. ஏய் முருவலா மூணு தோசை போடு. வல்கோசியா
மத்திய மந்திரி சென்ற கார் புளிய மரத்தில் மோதி மந்திரி உயிர் ஊசலாடுகிறது.
மறுபடியும் என்ன டென்ஷன் ஆக்காது. இந்த பேப்பரு தமிழ்நாட்டுல இருந்து இங்க வரத்துக்கு நாலு நாள் ஆகும். மந்திரி செத்து அந்த ஆளை புதைச்சி, புதைச்ச இடத்துல இருந்து புல்லு முளைச்சி, முளைச்ச புல்ல அந்த ஆடு தின்னு, அந்த ஆட்டையே எல்லாரும் வெட்டி தின்னு இருப்பாங்க. இங்க நின்னு வெட்டியா பேசிட்டு இருந்த மண்டையிலே மாவாட்டிடுவேன். போய் வேலையை போ. நேற்று ராத்திரில இருந்து எங்க உசுறு ஊசலாடுது, மந்திரி உசுறு ஊசலாம். ஏய் மூணு முருவல் முண்டை.
யோ சித்தப்பா, யோ ஏன் மைசன் மைசன் சொல்லி என் மானத்தை வாங்குற?
Yes my dear son.
யோ உலகத்துல அப்பன் புத்திசாலியா மகன் புத்திசாலியா?
அப்பந்தான்.
நெவர், பிள்ளைங்க தான் புத்திசாலிங்க.
அது எப்படா?
யோ தாமஸ் ஆல்வா எடிசன் பல்ப கண்டுபிடிச்சார், அவங்க அப்பா கண்டுபிடிச்சாரா?
இல்ல
கிளின்டன் ஜனாதிபதி ஆனார், அவங்க அப்பா ஆனாரா?
இல்ல.
இவ்வளவு ஏன் அலெக்சாண்டர் உலகம் எல்லாம் மாவீரன்னு சொல்றாங்க, அவங்க அப்பாவை யாராவது சொல்றாங்களா?
எனக்கு நெப்போலியன் தான் தெரியும்.
ஏய், இனிமேல் உனக்கு இங்க வேலை கிடையாது, உன் புத்திய காட்டிட்டே வெளியே போ. நம்ம குடும்ப தொழிலான பஞ்சு மிட்டாய் விற்கிறத பஸ் ஸ்டாண்ட் கிட்ட செஞ்சு பழச்சுக்கோ போ.
யாரை நம்பி நான் பிறந்தேன்?
போனாலே போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன். டெய்லி இருபத்தஞ்சு முப்பது கமிஷன் அடிக்கிறான். இந்த ஆளை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ண வேண்டியது.
சுந்தர், நீங்க பக்கத்து பஸ் ஸ்டாப் போங்க. அங்க எவனாவது பொம்பளைங்களை கிண்டல் பண்ணா உடனே வயர்லெஸ்ல என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. You may go.
Yes madam.
நீங்க கியூஎம்சி போங்க. எவனாவது கிண்டல் பண்ணாங்கன்னா உடனே உள்ள தூக்கி போடுங்க. போங்க.
Okay madam.
எதுக்கு நான் நிறுத்த சொன்னேன்?
பஸ் ஸ்டாப்ல பாரு, காஜோல் ரேஞ்சில் ஒண்ணு நிக்குது.
ஆ மச்சான், அந்த மாதிரி கில்ஃபாவா அது?
அதே மாதிரி கில்ஃபா தான்.
ஆ
டேய், எனக்கு இருக்கிறது ஆர்டினரி கண்ணு இல்ல, கன்னு. இந்த மாதிரி விஷயங்கள்ல இது தப்பு பண்ணவே பண்ணாது. நீ எத்தனை நாளைக்கு தாண்டா இப்படி பிரம்மச்சாரியாவே இருப்ப? தனிவரமா இருக்கிற ஒன்ன பூத்து குலுங்குற ஒரு தோப்பாக்கி காட்டுறேன்டா.
டேய், இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமாடா?
ஒர்க்கிங் பண்ணி காட்டுறேன். ஒரே லுக்கில் ஆயிரம் பொண்ணுங்களை மடக்கி காட்டுவேன்டா. இன் my love history இந்த பன்னீர் தோத்ததா சிங்கிள் லெட்டர் கிடையாது.
டேய்
இப்படி சூடு ஆயுதத்தை கூடா. ம்
டேய், அதுல பேட்டரி கிடையாதுடா.
நோ ப்ராப்ளம். போன வாரம் வெறும் பென்சில் பாக்ஸ் வச்சுக்கிட்டு மூணு ஃபிகரா மடக்கியிருக்கேன்.
வாடி, ஆட்டோ பிடிச்சிட்டு போலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, மறுபடியும் எக்ஸ்கியூஸ் மீ. ஆ போலாமா?
போலாமே.
ஆ போலாமா? இத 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 இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். ஐயா, ஆ எங்க போலாம்? சிட்டிக்குள்ள சுத்தி சுத்தி வரலாமா? இல்ல ஒதுக்குப்புறமா மகாபலிபுரத்தை தாண்டலாமா? போனா போதுன்னு ஒரு அஞ்சு பத்தை கொடுத்து ஒரு பீட்டி வண்டியை பிடிச்சி குத்தாலத்துல போய் இறங்கி குதூகலமா குளிக்கலாமா? எங்க போலாம்?
வேலூர்.
ஆ அங்க ஓவர் வெயிலாச்சே. Wrong choice.
பரவாயில்ல.
ஆ ஆ
ஆமா, அதுதான் நானு. எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
அங்கதான் நிக்கிறான் பன்னீர்.
யாரு?
நான் தான். எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேக்குறியா? தலை நிறைய மல்லிகைப்பூ, கண்ணுல மை, வாயில ரத்தக்கற மாதிரி ஒரே லிப்ஸ்டிக். இந்த அலங்கார அடையாளம் போதாதா நீ தான் கண்டுபிடிக்கிறதுக்கு? Let us come to business. என்ன எதிர்பார்க்கிற?
நீ கேக்குறத பார்த்தா எப்படியும் ஏழு வரும்.
You mean seven thousand? நீ அளவுக்கு மீறி ஆசைப்படுற. It's all right. நான் எப்பவுமே மீட்டருக்கு மேல போட்டு கொடுத்து தான் பழக்கம்.
என்னது?
நெருக்கத்துல இருக்கும்போது எனக்கு சவுண்டு கட்டாயிரும். தனி ரூம் தானே?
ம், தனித்தனி ரூம் தான்.
வா, what a பியூட்டியா எக்ஸ்பீரியன்ஸ்.
மூணு வருஷம் ட்ரைனிங், அஞ்சு வருஷம் சர்வீஸ்.
வாவ், இதுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்களா?
ம்,
ஓகேயா, கம் ஆன்.
ஒரு நிமிஷம்.
எஸ், யார் அந்த Naidu?
நாயுடு. Naidu.
Oh uncle.
No, my assistant.
Wow, what a nice job. ஜிஃபா வெத்தல டப்பா செந்தூர போட்டா மிஸ்ஸிங். எனிவே, இவரை நான் தனியா கவனிக்கணுமா?
வேணாம், அவர் தான் உங்களை கவனிப்பார்.
Oh, customer care, very good. ஆமா, இப்படி கும்பலா வளைய வளைய சுத்துறீங்களே, போலீஸ் உங்களை பிடிக்காதா?
எங்களை பிடிக்காது.
Bad society. அந்த அளவுக்கு லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது.
ஆடுது ஆடுது, அடக்கிடலாம்.
ஓ சின்ன அங்கிள், thank you.
ம்,
அங்க என் நண்பன் புடிச்சுக்கிட்டு இருக்கான். ஓகே, நம்ம உடனடியா இப்ப கிளம்புறோம். டாக்ஸி ஆட்டோவா?
ஜீப்ல போறோம்.
ஜீப்பா? ஐயோ,
எப்படி எப்படி ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாப்ல புடவை கட்டி பூ வச்சு லிப்ஸ்டிக் போட்டு நின்னா உன் கண்ணுக்கு தப்பா படுதா? இவனை லாக்அப்ல போடுங்க. ராத்திரி வந்து லாடம் கட்டுறேன்.
ஏண்டா நான் உனக்கு மாமாவா?
யார் சொன்னா? நீங்க எனக்கு அப்பா மாதிரி, நான் உங்களுக்கு புள்ள மாதிரி. ஐயோ,
என்ன மாமான்னு சொன்னது கூட கோவம் இல்லடா.
ஓஹோ,
அப்பா நான் சொன்னேன்.
இல்ல சொல்ல மாட்டேன்.
உன்ன மாதிரி ஈவி டீசிங் பண்ற நாயெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டு கொல்லணும்டா.
சரி.
என்னது பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு?
திடுதிப்புன்னு கல்யாணம் நடந்துருச்சுடா.
ம், அவ்வளவு அவசரமா? பொண்ணு யாரு? Very good. உங்க ரெண்டு பேரும் இப்படி பாக்குறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏய் இங்க வா.
டேய், அன்பா கூப்பிடுற.
கயல்,
ஏய் என்ன என்னடா இதெல்லாம்?
உன்னை விட்டு எனக்கு வேற யாரும் ஆசீர்வாதம் பண்ணுவா?
உங்களால தானே நாங்க ஒண்ணு சேர்ந்தோம். ஆனா நீங்க
ஏய், எல்லாம் ரெடி பண்ணிட்டியாடி? ஆனந்த் வந்துட்டால சீக்கிரம் சாப்பாடு ரெடி பண்ணு.
டேய், அது ஏன்டா மிரட்டுற? பாவம்டா.
இந்த பாப்பநாயகத்துக்காரி பாவமா பஞ்சாப்ல என்ன மிரட்டு மிரட்டினா.
பண்ருட்டி என்ன ரொம்ப சொல்றீங்க?
புதுசா கல்யாணம் ஆனவங்க பொண்டாட்டி மிரட்டலான்னு பார்த்தா நீ பல்பசி ஆகுறியே. எல்லாருக்கும் கற்றவர்க்கும் எம்பெருமான் சந்நிதியிலே எம்பெருமானோ சிவமயதானி.
டேய் டூப்ளிகேட் சிங்கே
ஏய், இந்த கவுச்சி வாங்கிட்டு வரதுக்கு அவ்வளவு லேட்டு?
அடிங்க. இது என்ன பிளாட்ஃபாரத்துல ஈ முக்கிற ஐட்டம் நினைச்சியா? ராயபுரம் கடலோரத்துல போட்ல இருந்து இறக்கத்துக்கு முன்னாடி புடிச்சு வந்ததுடா. ஃப்ரெஷ்ஷான ஐட்டம்.
ஐ சி.
ரைட்ல கடகம், லெப்ட்ல மீனும் துடிக்குது பார்.
உள்ள விரிச்சுக்கம் துடிக்குது என் பொண்டாட்டி.
எது அது? அண்ணி.
Carry on. Anand.
என்னடா அது?
நண்டு
பாத்து முழுங்கிறாத, கொடுக்கு குடல மாட்டிக்க போகுது.
ஆ, கவலைப்படாத, கலாங்கல் போட்டு எடுத்துருவேன். ஆமா, இந்த பன்னி திணி பன்னீர் எங்க போனா?
ஏய், அவன் என் பிசினஸ் பார்ட்னர், கிண்டல் பண்றவள வச்சுக்காத.
ஆமா, பெரிய டாடா பிர்லா. இதா பாயா போடு.
உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த பாயா ஊத்துனா
என்னடா பண்ற?
ஆ சாப்பிடுறேன்.
இப்பதான் புரியுது நீ எப்படி அண்ணிக்கிட்ட கவுந்தன்னு.
ஐயோ, இந்த ருசியில் தானே நான் அம்பேலானே.
சாப்பிடும் போது சும்மா என்னத்துக்கு தோண தோணுகிட்டு சாப்பிடுங்க.
சரி, மீன் கிட்னி போடு.
போடுறேன்.
சரி
இந்தாங்கம்மா.
ஐயோ வேணுங்க, போதும் ப்ளீஸ்.
ஆ சாப்பிடணும். ஐயோ, எங்க அமிர்தாம்மா கூட இப்படியே தான் சொல்லு.
செல்சே, இந்த லாரி லக்ஷ்மண அவங்க ஓனர் டெலிபோன்ல கவுத்தானவன், அது எப்படி?
ம் ம் அதுவா, அவன் என்ன பண்ணா, போன எடுத்தான்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஹலோ ஆறு ஏழு மலையா? எட்டு மணிக்கு போன் பண்ண சொன்னா ஒன்பதாவது என்னது பத்து பதினொரு மணிக்கா வரியா? பன்னெண்டு மணிக்கு சரக்கு போய் சேரணும். டிஎம்எஸ் பதிமூணு பதினாலு எடுத்து பாஞ்சு நிமிஷத்துக்குள்ள சேரப்பாரு இல்லையா? அப்ப டிஎம்டி பதினாறு பதினெட்டுக்கோ. அப்படியே பதினெட்டாம் ரூம்ல பத்தொன்பது முட்டை அரிசி இருபத்தி முட்டை நெல்ல வச்சிருக்கேன். என்னது இருபது இருபத்தொன்னு லீவ் வேணுமா? மடையா உனக்கு இருபது இருபத்தொன்னு லீவு கொடுத்தா இருபத்தி மூணாம் தேதி போய் சரக்கு இருபத்தி நாலு போய் சேரும். அப்புறம் இருபத்தஞ்சு கிழமை நிப்பான். ஒண்ணு செய், இருபத்தாறு இருபத்தி ஏழு லீவ் எடுத்துக்க. ஏன்னா இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது நான் தூத்துக்குடி போயிட்டு முப்பதுல முப்பத்தொன்னு வந்துருவேன். ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ, இந்த ரெண்டு மனசா பேச விட்டுரு. மூணாவது மனுஷன் பேச்ச கேட்டு நாலு அஞ்சு செலவு பண்றது ஆறு முகமே மேலே ஏழு மலைன்னு பேர் தானே தவிர எட்டு நாக்கு லாய்க்கு இல்ல. ஒன்பதாவது வரைக்கும் படிச்சிருக்கிற பத்து பேர் மத்தியில பதினொன்னு ஒன்னா கூட்டம் பன்னெண்டு மூட்டை அரிசின்னு சொல்ல தெரியாது உனக்கு. இன்னைக்கு என்ன தேதி? பதிமூணு போகி, பதினாலு பொங்கல், பதினஞ்சு மாட்டு பொங்கல், பதினாறு காண பொங்கல், பதினேழாம் தேதி பொங்கல் நான் வாங்க நீ போயிடுவேன், பதினெட்டாம் தேதி பொங்கல் நான் வாங்க நான் போயிடுவேன். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல
எவ்வளவு நேரம் ஏன் காத்துக்கிட்டு இருக்கிறது?
இது சார் வந்து
யோ, ரொம்ப பசிக்குதியா, அர்ஜென்ட்டா நாலு சப்பாத்தி போட சொல்லு, சாப்பிட்டு சீக்கிரமா போகணும்.
சார் இப்பதான் கிச்சன்ல கேஸ் தீர்ந்து போச்சு. நீங்க ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் பொறுத்துக்குங்க, பக்கத்து கடையில கேஸ் ஏற்பாடு பண்ணி சுட்டு கொடுத்துறேன். Please sir.
யோ, சீக்கிரமா கொண்டு வாயா.
இந்த ஹோட்டல்ல எல்லாமே டேஸ்டா இருக்கும். ஹலோ, நாங்க சாப்பிடலாம்னு வந்துட்டு இருக்கோம், எங்க போயிட்டு இருக்கீங்க?
ஆ சார், நான் ஒரு பிரச்சனைக்காக போய்கிட்டு இருக்கேன். Please sir. Sir உங்ககிட்ட ஒரு உதவி கேட்பேன், மாட்டேன்னு சொல்லாம செய்வீங்களா?
சொல்லுப்பா.
பக்கத்துல வாங்க.
யார பாத்துற அந்த கேள்வி கேட்ட?
அவர் அப்படி என்னதாங்க கேட்டாரு, ஏன் இப்படி குதிக்கிறீங்க?
இவன் கேட்டது சொல்ல முடியாது, அவ்வளவு கேவலம். டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
என்னங்க என்னங்க ஏன் இப்படி ஓடுறீங்க?
டேய், உன்னை வெட்டிடுவேன்டா.
நில்லுங்க.
டேய், தப்பிச்சா ஓடுற.
ஏங்க நில்லுங்க.
டேய் ராஸ்கல்.
என்னங்க உங்களுக்கு தானே?
ஏய் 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 ஏய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
நில்லுங்க. ஐயோ போகாதீங்க, நில்லுங்க.
டேய் சொல்றா, டேய்
விட்டுடுங்க,
கொன்னுடுவேன்.
என்னடா ஆச்சு சொல்றா?
விட்டுடுங்க, விட்டுடுங்க,
சார் நீங்களே சொல்லுங்க சார்.
அவன் கேக்குறாயா, ஏதோ கேஸ் தீர்ந்து போச்சான், கொஞ்ச நேரம் வெயில்ல அப்படியே நில்லுங்க, நாலு சப்பாத்தி போட்டுக்கிறேன்றான்.
வேண்டாங்க.
இது என்ன கடப்பா கல்லாயா, ஆஃப் பாயில அப்புறம் போட்டுக்கிறானா? ஏய், நீ என்ன சிரிக்கிற?
இல்லைங்க, நம்ம வீட்டுல கூட தான் அடிக்கடி கேஸ் தீர்ந்து போகுது. எனக்கு கூட இந்த மாதிரி ஐடியா தோணலைங்க. இனிமே நான் கேஸே வாங்க போறது இல்லைங்க.
ஏய், உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா நாயே.
வாங்க போலாம், வாங்க.